Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மளிகை கடைக்கு போயிட்டு இன்னொரு ஹோல்சேல் பிளாஸ்டிக் கடைக்கு போயிருந்ததாட்டு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவாக இதை ஷேர் பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனால் ரொம்பவே டிலே ஆயிருச்சு. ஸோ மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் அந்த பிளாஸ்டிக் கடையை தான் பார்க்க போகிறீங்க நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் திங்ஸாக இந்த கடையில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மீனாட்சி பிளாஸ்டிக். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டாருக்குள்ளாடி தான் இருக்குது. கோட்டார் வந்தீங்கன்னா அதில் நிறைய கடைகள் இருக்கும், ஹோல்சேல் கடை. அதில் ஒரு கடை தான் நண்பர்களே இது பிளாஸ்டிக் கடை. வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் திங்ஸு மொத்த வியாபாரத்துக்கும் சில்லறையாகவும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வெளியூரில் இருந்து ஆர்டர் போட்டு வாங்குறவங்களும் வாங்கிட்டு தான் நண்பர்களே இருக்காங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடை நண்பர்களே. பார்க்குறதுக்கு சின்ன கடையாக இருக்கும், ஆனால் உள்ளாடி போய் பார்க்குறப்ப நீங்கள் நினச்சிட்டு வந்த எல்லா திங்ஸுமே வச்சுருப்பாங்க நண்பர்களே. டிஃபன் பாக்ஸு, ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தட்டி வைக்கிறதுக்கு மசாலா டப்பா, அது எல்லாமே நிறைய மாடல் மாடலாக இருக்குது. நம்ம ஆன்லைனில் பார்க்குற மாடல்ஸ் கூட இந்த கடையில் இருக்குது நண்பர்களே. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் அப்படிங்கிறதுனால ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது நண்பர்களே. நமக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே வந்து பார்த்து தாராளமாக வாங்கிட்டு போகலாம் நண்பர்களே. பார்க்குறதுக்கு சின்ன கடையாக இருந்தாலும் உள்ளாடி நம்ம நினச்சி வந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும் நண்பர்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருந்துச்சு நண்பர்களே. அதை வாங்குறதுக்காக தான் இந்த கடைக்கு வந்திருந்தேன். உள்ளாடி வந்து சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தாச்சுன்னா இங்கே எல்லா திங்ஸுமே ஏகப்பட்ட பொருள் வச்சுருக்காங்க. எல்லாமே நம்ம ஆன்லைனில் பார்க்கக்கூடிய ரேட்டை விடைக்கும் கம்மியாக தான் இருக்குது. கோட்டார் வந்தீங்கன்னா இந்த கடைக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்காங்க நண்பர்களே. இது ப்ரொமோஷன் கிடையாது, ஜஸ்ட் நாங்கள் திங்ஸ் வாங்க வந்த இடத்துல இந்த கடையை பார்த்ததுமே உங்களுக்கும் இந்த கடையை பற்றி தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே, பிளாஸ்டிக் திங்ஸில் என்னெல்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம் நண்பர்களே. நான் இந்த பிளாஸ்டிக் கடைக்கு வந்துட்டு என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களில் யாருக்காச்சும் பிளாஸ்டிக் திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறவங்க இந்த கடையில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கோட்டாரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி பிளாஸ்டிக் கடை நண்பர்களே. நாங்கள் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கடைக்கு போயிட்டு வீடு துடைக்கிறதுக்காக மாஃபு, அப்புறம் வைப்பர், வலை அடிக்கிறது, அப்புறமா வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பிளாஸ்டிக் திங்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். நான் நண்பர்களே வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 10K 100Kயாக மாறணுன்னா அது உங்கள் கையில் தான் நண்பர்களே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நண்பர்களே.